ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. உண்மைதான், கடவுளுடைய இறைவாக்கு இன்றைய வாழ்வில் நம்முடைய வாழ்வில் செல்வாக்காக மாறுகிறது. நீங்கள் எல்லோரும் தினசரி திருப்பலிக்கு வருவதில் மிகுந்த மகிழ்ச்சி. உங்களில் பல பேர் தவறாமல் வருகிறீர்கள். எப்பொழுதும் இந்த திருப்பலி தான் உங்களுக்கு மருந்தாக, ஒரு டானிக்காக, ஒரு பலமாக இருப்பது ஒரு மிகப்பெரிய விஷயம். அதில் உங்களோடு சேர்ந்து பயணம் செய்வதில் மிகுந்த மகிழ்ச்சி. அதில் ஒவ்வொரு நாளும் இறைவனுடைய வார்த்தையை நாம் கேட்கின்றோம். We are listening the word of God. ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தையை தியானிக்கின்றோம். Meditating the word of God. ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தையை அசை போடுகின்றோம். We are assimilating the word of God. அதோடு இணைத்து ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தையை செயல்படுத்த வேண்டும். We supposed to be execute the word of God. இப்படிதான் பல பரிணாமங்களாக ஆண்டவருடைய வார்த்தை. இன்றைய நாளுடைய சிந்தனை என்ன? ஆண்டவர் இயேசு 12 சீடர்களை அழைக்கிறார் இல்லையா? தன்னுடைய பணிக்கென அழைக்கிறார். அழைத்த கடவுள் அக்கறை உள்ளவர். அழைத்த கடவுள் அக்கறை உள்ளவர். நம்மை அழைத்திருக்கிறார் என்றால் அக்கறையோடு இருக்கிறார். படைத்த கடவுள் பராமரிப்பார். நம்ம எல்லோரும் படைத்திருக்கிறார் இல்லையா? அவர் பராமரித்து கொண்டே இருக்கிறார். மரத்தை வைத்த கடவுள் தண்ணீர் ஊற்றுவார். நாம் இந்த உலகத்தில் பிறக்கச் செய்திருக்கோம் என்றால் அவர் நம்மை எப்படியாவது வழி நடத்தி கொண்டே தான் இருப்பார். அழைத்த கடவுள் அக்கறை உள்ளவர், படைத்த கடவுள் பராமரிப்பவர், மறைத்து வைத்த கடவுள் தண்ணீர் ஊற்றுவார். இந்த நாளுடைய இந்த சீடருடைய அழைப்பு ஒரு வித்தியாசமானது. ரொம்ப ஆழமாக நீங்கள் யோசித்தவென்றால் பலதரப்பட்ட மக்களை ஆண்டவர் அவர் பணிக்கென அழைக்கிறார். படித்தவர்கள் இருக்கிறார்கள், படிக்காதவர்கள் இருக்கிறார்கள், பலமுள்ளவர்கள் இருக்கிறார்கள், பலவீனமுள்ளவர்கள் இருக்கிறார்கள். பார்த்தீங்களா? ஆண்டவருடைய குழுவிலே எப்படிப்பட்ட மனிதர்கள் அவர்கள் இருக்கிறார்கள். Educated are there, uneducated are there, weaker section are there, very strong section are there, which means in God's mind everyone is the same. யாருக்கும் எந்த பாரபட்சம் இல்லாமல் எல்லோரையும் கடவுள் அழைக்கிறார். சாதாரண மனிதர்கள் நம் எல்லோரையும் அழைத்து அவருடைய பணிக்கென, அவருடைய பணி என்பது திருமண வாழ்வு, குடும்ப வாழ்வு, துறவற வாழ்வு, ப்ரொஃபஷனலாக இருக்கக்கூடிய பணிகள், இதுதான் காட்ஸ் பிளான். காட்ஸுடைய பிளான்ல எல்லாருமே அவருக்கு முக்கியமானவர்கள். எல்லோரையும் முதன்மைப்படுத்துகிறார். உங்கள் ஒவ்வொருவரையும் உள்ளங்கையில் பொதித்து வைத்துள்ளேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆக நாம் எல்லோரையும் அழைக்கிறார். இந்த அழைப்பில் மூன்று விதமான தகுதிகளை இறைவன் நமக்கு வழங்குகிறார். There are three qualification wants to be the disciple of Jesus. நம்ம எல்லோரும் இயேசுவின் சீடர்களாக, சீடத்திகளாக வாழதான் தினசரி அழைப்பு. அப்படி என்றால் மூன்று தகுதிகள். MA படித்திருக்க வேண்டும், BEd படித்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை, பல டிகிரிகள் வாங்கியிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி என்றால் அந்த மூன்று தகுதிகள் என்ன? இயேசுவின் பணிகளை செய்ய அல்லது இயேசுவின் சீடராக இருக்க மூன்று தகுதிகள். இன்றைய நாளுடைய நற்செய்தி, அதோடு சிறப்பாக மார்க் எழுதின நற்செய்தி 3ஆம் அதிகாரம் 14வது வார்த்தை மூன்று தகுதிகளை பற்றி சொல்லுகிறது. நம்பர் 1, முதல் தகுதி இயேசுவின் சீடராக இருக்க அவர் சொல்லுகிறார், தம்மோடு இருக்க. To be with Jesus, to be with Jesus. இயேசுவோடு இருக்க, இயேசுவில் நம்பிக்கை வைக்க, இயேசுவோடு நாம் வாழ, இயேசுவோடு இருக்க. To be with Jesus, to be with God, to be with divinity. ஆக முதல் தகுதி என்ன? தினசரி நம் குடும்ப வாழ்வில், துறவற வாழ்வில் கடவுளோடு இருக்க, கடவுளுக்காக இருக்க, கடவுளுக்காக மட்டுமே நாம் இருக்க, நெருக்கமாக இறைவனோடு நாம் உறவாட. The first qualification, ஆண்டவரோடு இருக்க. நாம் இருக்கின்றோமா? நாம் தான் சிந்திக்க வேண்டும். இரண்டாவது தகுதி என்ன தெரியுங்களா? அவரை பற்றி நாம் அறிவிக்க. யாரோடு நாம் இருக்கின்றோம்? கடவுளோடு இருக்க, இயேசுவோடு இருக்க, நற்செய்தியை அறிவிக்க. நற்செய்தி என்றால் என்ன? What is good news? The good news is nothing but Jesus himself. The good news is nothing but Jesus himself. நற்செய்தி என்பது இயேசுதான் நற்செய்தி. இயேசுவை அறிவிக்க நீங்கள் அன்றாட திருப்பலியில் இறை வார்த்தையில் பெறக்கூடிய இயேசுவை அறிவிக்க. யாருக்கு? உங்கள் குடும்பங்களில். யாருக்கு? யாரை பார்க்கிறீர்களோ அவர்களுக்கு. யாருக்கு? உங்கள் பிள்ளைகளுக்கு. யாருக்கு? உங்கள் பேர குழந்தைகளுக்கு. This is a call, this is invitation. ஆக அன்புக்குரியவர்களே, இயேசுவோடு இருக்க, இயேசுவை அறிவிக்க. மூன்றாவது என்ன? இறுதியாக குவாலிஃபிகேஷன், தீமைகளை சுட்டெரிக்க. To cast out the demons. ஆக தீமைகள், அநீதிகள், தவறுகள் நடக்கின்ற போது சுட்டி காட்டுகின்ற இறை வாக்கினராக ஒரு கணவன் மனைவிக்கு, மனைவி கணவனுக்கு, பெற்றோர் பிள்ளைகளுக்கு, பிள்ளைகள் பெற்றோருக்கு, பங்கு தந்தை பங்கு மக்களுக்கு, பங்கு மக்கள் பங்கு தந்தைக்கு, இப்படிதான் தீமைகளை சுட்டெரிக்க.
ஆக தவறுகள் நடக்கின்ற போது அல்லது மனிதர்களை சரிபடுத்த, இப்படியாக மூன்று விதமான குவாலிஃபிகேஷன். ஒன்று, இயேசுவோடு நாம் இருக்க. இரண்டாவது, இயேசுவையே நாம் அறிவிக்க இறை வாக்கினராக ஒவ்வொருவரும் குடும்பங்களிலும் திருமண வாழ்விலும் துறவற வாழ்விலும் வாழ்ந்து காட்ட. இறுதியாக நாம் ஆண்டவருடைய அந்த செய்திகளை நாம் எடுத்துச் சொல்வோம். அழைத்த ஆண்டவன் அக்கறை உள்ளவர், படைத்த கடவுள் பராமரிப்பவர், மரத்த வைத்த கடவுள் தண்ணீர் ஊற்றுவார். ஆண்டவனே நம்புவோம், ஆண்டவரே நாடுவோம், ஆண்டவர் வழியாக நலம் பெறுவோம். கடவுள் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.